Hi friends, welcome to Cotton Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது டை அண்ட் டை மாடல் பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்கும். கை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாடல் கேட்டதுனால ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வாங்க என்னென்ன Collections இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது டார்க் க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து உங்களுக்கு எலாஸ்டிக்கு, அப்புறம் ஃப்ரண்ட் பாக்கெட் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து இது வந்து ட்ரிபிள் ஷேடில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் கலர். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய Collections இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். அதர் பிளேஸில் உள்ளவங்க வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இமேஜஸ் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கிறலாம். உங்கள் வீடு தேடியே கொரியர் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது க்ரீன் கலரில் எல்லோ கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லோவில் வந்து உங்களுக்கு வந்து ரெட் கலர் காம்பினேஷனில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய Collections இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும்தான். உங்களுக்கு இமேஜஸ் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் தேவையானதை வந்து கொரியரில் வாங்கிக்கிறலாம். Thank you.